வணக்கம், ட்ரிபிள் ஏ அகாடமி ஜோதிடர் வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு 3, 6, 8, 12 மறைந்துள்ள கிரகம் எப்படி செயல்படும், எந்தெந்த பாவகத்திற்கு சாதகமாக அல்லது பாதகமாக செயல்படும், இதை பற்றி தான் ஒரு சின்ன பதிவு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்போ தான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பர் கால் பண்ணுங்க. 1 year diploma in astrology basis central government approved. இதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture and basic Siddha Varma class நடக்குது. அனைவரும் படித்து பயன்பெறலாம். வாங்க, அட்மிஷன் நடைபெறுகிறது. இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். 3, 6, 8, 12 மறைந்துள்ள கிரகம் எப்படி செயல்படும், இதுதான் இன்னைக்கு. ஜோதிட சாஸ்திரத்தில் 3, 6, 8, 12 ஆகிய இடங்கள் மறைவு ஸ்தானங்கள் அல்லது துர்ஸ்தானங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அனைவரும் அறிந்தது. லக்னம் முதல் ஒவ்வொரு வீட்டிலும் உயிர் காரகத்துவமும் ஜட காரகத்துவமும் மற்றும் பல்வேறு ஆதிபத்திய விஷயங்கள் பெற்றுள்ளன. மூன்றாம் இடம் உயிர்காரகத்துவம் இந்த இருக்கு இல்லையா? மூன்றாம் இடம் உயிர்காரகத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா இளைய சகோதரர் சகோதரி இதை குறிக்கும். ஜடகாரகத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா முயற்சி, வீரியம், தைரியம், அதாவது சாப்பிடும் தட்டு இருக்கு இல்லையா, நம்ம சாப்பிட்ற தட்டு, இதெல்லாம் ஜடகாரகம் இதை குறிக்குது. இது வந்து உபஜய ஸ்தானங்களில் ஒன்று. ஆறாம் இடம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதோட உயிர்காரகம் யாரு? தாய்மாமன். அதாவது தந்தை வழியில் இருக்கிற மாமன்களும் சேர்க்கை தான், தாய்மாமன் 6. ஜடக்காரகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நோய், கடன், பகை, அடிமை தொழில், உத்தியோகம், இதெல்லாம் ஜடக்காரகத்துல வருது. இதுவும் ஒரு உபஜயஸ்தானம். மூன்றாவதும் உபஜயஸ்தானம், ஆறாவதும் உபஜயஸ்தானம். அடுத்து எட்டாம் வீடு. எட்டாம் வீடு பார்த்தோம்னா இது வந்து யாரை குறிக்கிறதுனா ஆயுள், இளைய தாய் மாமன்கள், மூத்த மாமியார், இவங்கெல்லாம் உயிர்காரகம். ஜடக்காரகம் எடுத்துட்டோம்னா வீண் அலைச்சல், தொலைதூர பயணம், பெரும்பொருள் இழப்பு, எதிர்பாராத தனவரவு, முறையற்ற வழியில் உழைக்காமல் வரும் செல்வம், அதாவது ஷேர் மார்க்கெட்டு, சூதாட்டம் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, போன்ற நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம் எட்டாம் இடத்துக்கு, அதாவது மறைபொருளான விஷயங்கள் எல்லாமே. அடுத்து 12ஆம் இடம் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்தை உயிர்காரகம் பார்த்தா மோட்சம் அல்லது மறுபிறவி, இளைய மாமியார், மனைவியின் தாய் மாமன், தந்தையின் தாய், இவங்கெல்லாம் உயிர்காரகம். ஜடக்காரகம்னு பார்த்தோம்னா குறுகிய பயணங்கள், அதாவது அயனம், பணம், பொருள் விரயம், கட்டில் சுகம், போகம் போன்ற ஏராளமான விஷயங்களை இந்த 12 உள்ளடக்கியுள்ளது. ஓகேவா? இப்ப நாலாம் இடம் சுகஸ்தானம். நாலாம் இடம் இருக்கு இல்லையா, நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம் மற்றும் தாயார் ஸ்தானம் பற்றி குறிப்பது. இந்த மூன்றாம் இடம் வந்து நாலாம் இடத்திற்கு 12ஆம் இடமாக வருகிறது. நாலாம் இடத்திற்கு மூன்றாம் இடம் வந்து 12ஆம் இடம் வருவதால் மூணாம் வீட்டில் உள்ள கிரகத்தால் நாலாம் வீட்டின் செயல்பாடுகளில் காரக ஆதிபத்திய விஷயங்களில் பெரும் மாற்றங்கள் ஏற்படும். அதாவது 4க்கு 3 வந்து 12 இல்லையா, இந்த 12ல இருக்கிற கிரகங்கள், அதாவது நாலாம் பாவகத்துக்கு மூன்றாம் பாவத்தில் இருக்கிற கிரகங்களால பெரும் மாற்றங்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால பொதுவாக மறைவு ஸ்தானங்கள்ல சுப கிரகங்கள் புதன், சுக்கிரன், குரு, சந்திரன், வளர்பிறை சந்திரன் போன்றவங்கெல்லாம் இருக்கிறதுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா அவங்களுடைய இது அந்த புண்ணியத்துவம் பூரா குறைஞ்சிட்டே வரும். அதே இது பாவ கிரகங்கள் இருந்தா அதுவும் குறைஞ்சிட்டே வரும். எப்படி சூரியன், சனி, செவ்வாய், ராகு, கேது இவங்கெல்லாம் அந்த மறைவு ஸ்தானத்தில் இருந்தாங்கன்னா அவங்க அதுவும் குறைஞ்சிட்டே வரும். அப்போ அந்த பாவம் மறைவு ஸ்தானத்திற்கு கிடைக்கக்கூடிய பாவங்கள் குறைஞ்சிட்டு வரதுனால நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம் சொல்ற விதி. அதாவது நாலாம் இடத்திற்கு 12ஆம் இடமான மூன்றாம் இடத்துல இந்த மாதிரி கிரகங்கள் பாப கிரகங்கள் இருந்தால் நல்லது. ஓகேவா? அதே மாதிரி ஏழாம் இடத்திற்கு ஆறாம் இடம் 12ஆம் இடம். ஏழாம் இடத்திற்கு ஏழாம் இடம் வந்து முக்கியமான ஒரு விஷயம் ஜாதகத்தில். கலத்திரம்ங்கிற அங்கதான் கலத்திரம், நண்பர்கள், வாழ்வியல்ல முக்கியமான பாகம் ஏழாம் இடம். அதற்கு 12ஆம் இடம் ஆறாம் இடம். அந்த 12ஆம் இடமாகிய ஆறாம் இடத்துல நல்ல சுக்கிரகங்கள், அதாவது சுப கிரகங்கள் இருந்தால் நல்லது அல்ல. பாவகிரகங்கள் இருந்ததுன்னா ஓகே. சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவங்க இருந்தாங்கன்னா ஓரளவு நல்லா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து எட்டாம் இடத்துல, எட்டாம் இடம்னா ஒன்பதாம் இடத்திற்கு 12ஆம் இடம் எட்டாம் இடம் புண்ணியஸ்தானம் இல்லையா, புண்ணியஸ்தானத்துல கெடுத்துரும். ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் இடம் 12ஆம் இடம். இங்கேயும் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் தான் ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒன்றாம் இடம் லக்னம் இருக்கு இல்லையா, ஒன்றாம் இடங்கிறது லக்னம். இந்த அதற்கு 12ஆம் இடம், அது 12ஆம் இடம் தான். சூரியன், செவ்வாய், சனி, ராகு கேது இருப்பது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்றது. ஏன்னா அந்த மறைவு ஸ்தானங்கள்ல கிடைக்க வேண்டிய அந்த தீமைகள்லாம் கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும், அதுக்காக தான். இதுல மூன்றாம் இடம்ங்கிறது 25% மறைவு. மூன்றாம் இடம்ங்கிறது 25% மறைவு. ஆறாம் இடம்ங்கிறது முழு மறைவு. எட்டாம் இடம்ங்கிறது முழு மறைவு. 12ஆம் இடங்கிறது 75%, 25%, 100%, 75%. ஆக 3, 6, 8, 12 இது மறைவு வந்து எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இது.
இதில் மறைவு ஸ்தானங்களில் இயற்கை சுபகிரகங்கள் சுக்கிரன், புதன், குரு, வளர்பிறை சந்திரன் ஆகியவர்கள் இருக்கக்கூடாது என்றும் ஜோதிட சாஸ்திரங்கள் கூறியிருக்கிறது. இந்த ஸ்தானங்களில் இயற்கை பாவ கிரகங்களான சூரியன், சனி, செவ்வாய், ராகு, கேது இருப்பது ஓரளவு நன்மை என்றே சொல்லப்படுகிறது. ஏனெனில் இந்த வீடுகளில் உள்ள கெடுதல் செய்யும் விஷயங்கள் வெகுவாக குறைந்துவிடும். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். அதாவது 3, 6, 8, 12 பற்றியான மறைவு ஸ்தானங்களை பற்றி ஒரு விளக்கம் தெளிவாக கிடச்சிருக்கும். அதனுடைய உயிர்காரகம் என்ன, ஜடக்காரகம் என்ன, அது யாருக்கு பயன்படுது, அது எவ்வளோ மறைவு, இந்த 4 விஷயம்தான் இதில் இருக்கிறது. ஓகேவா? இது வந்து உபஜயஸ்தானம். அது மாதிரி 6ஆம் பாகமும் உபஜயஸ்தானம். தங்கள் ஜாதகங்களில் 3, 6, 8, 12 என்ன கிரகங்கள் அமைந்துள்ளது, தங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் அமைத்து கொண்டு வாழுங்கள். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.